Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இந்த சீலிங் ஃபேன் ரெகுலேட் பண்ணக்கூடிய இந்த ரெகுலேட்டரை பயன்படுத்தி எப்படி வோல்டேஜை லோடை கண்ட்ரோல் பண்ணலாம், அதாவது S C Rனு சொல்லக்கூடிய ஃபார்மேட்டில் தான் அது ஒர்க் ஆகும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா இங்கே இருக்கக்கூடிய சுவிட்ச் பாக்ஸில் பவர் வந்துட்டுருக்கு. இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் லைட் வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு, அதாவது அந்த சுவிட்சில் வந்துட்டு ரெகுலேட்டரில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இருக்குது, அதுக்கான வெளிச்சத்தில் எரியுது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், அடுத்த கட்டத்துக்கு ரெகுலேட் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்துட்டு உங்களுக்கு இதே போல் ரெகுலேட் பண்ணும்போது ரெகுலேட் ஆகிறத பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு step type full rotary regulator இது. ஸோ நீங்கள் இது எந்த பக்கம் வேணுமாலும் சுற்றி வரலாம், ரெகுலேட்டர் ஒன்றும் ஆகாது. அதே நேரத்தில் ஒவ்வொரு தடவையும் அடுத்த ஸ்டெப்புக்கு மாற்றும் போது டிக் டிக்குன்னு சவுண்டு வரும். இது வந்துட்டு வயசானவங்க யூஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபீல் தெரியும். இதே ஃபுல் ரோட்டரி இருக்குது, ஃபுல் ரோட்டரியில் ஸ்டெப் இல்லாமல் இருக்குது பிளைனில், அது வந்துட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியாது. அதுக்காக இந்த மாதிரி ஸ்டெப் டைப் ரெகுலேட்டர்னால் சிறப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெகுலேட்டர் யூஸ் பண்ணி நான் ஒன்றுன்றதை வச்சுக்கிறேன். உங்களுக்கு தெரியும் ரெகுலேட்டர் பாருங்கள், அம்புக்குறி இருக்குது, இங்கே நம்பர் இருக்குது. இப்போ ஸ்பீடு ஒன்றில் வச்சுருக்கேன். இப்போ இதோட வோல்டேஜ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இது வந்துட்டு நியூட்ரலு, நியூட்ரலாக கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ பேஸ் வந்துட்டு இது வந்துட்டு ரெகுலேட்டருக்கு கொடுக்கக்கூடிய இன்புட்டு கிலோமீட்டர் ஷோவாகாமல் இருக்குது. ம் நியூட்ரலாக கனெக்ட் பண்ணிட்டு ரெகுலேட்டருக்கு கொடுக்கக்கூடிய இன்புட்டில் செக் பண்ணுறேன். இரநூத்தி ரெண்டு வோல்டேஜ் இன்புட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ அவுட்புட்டில் எவ்வளோ கிடைக்கிது அப்படின்றத பார்த்துருவோம். அறுபத்தி ஒரு வோல்டேஜ் தான் அவுட்புட்டாக கிடைக்கிது. அதாவது இந்த பல்புக்கு போகக்கூடிய கரண்ட்டுன்னு பார்க்கும்போது வாட்ஸ் பவரில் நமக்கு வந்துட்டு இது வாட்ஸை கண்ட்ரோல் பண்ணலை, வோல்டேஜை தான் கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ நமக்கு லோ வோல்டேஜ், அதாவது அறுபது வோல்டேஜ் கொடுக்குது. இரநூத்தி ரெண்டு வோல்டேஜ் இன்புட்டாக போயிட்டு இப்போ ஸ்டெப்பு ஒன், அதாவது இதில் இருக்கக்கூடிய ஸ்டெப்பு ஒன்றில் இப்போ நமக்கு அறுபது வோல்டேஜ் அவுட்புட்டாக கிடைக்குது. இப்போ அடுத்தது பாருங்கள், ஸ்டெப்பு டூவை மாற்றுறேன். இப்போ ஸ்டெப்பு டூவாக மாற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், கிடைக்கக்கூடிய வோல்டேஜ் நூற்றி எட்டு புள்ளி நாலு கிடைக்குது. இப்போ ஸ்டெப்பு த்ரீ மாற்றிருக்கேன்.
இப்போ கிடைக்கக்கூடிய வோல்டேஜ் நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி எட்டு. இப்போ இதுதான் டாப் ஸ்பீடு, அதாவது ஃபுல் ரோட்டரியில் ஹை பவர் இதுதான் இரநூறு புள்ளி அஞ்சு வோல்டேஜ். இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் வோல்டேஜ்னு பார்க்கும்போது இரநூறு. ஸோ சேம் வோல்டேஜ் இப்போ அவுட்புட்டே கிடைக்குது. எஸ்சிஆரில் பார்க்கும்போது நமக்கு ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா நமக்கு வேணுங்கிற வோல்டேஜை மைன்யூட்டாக அக்யூரேட் பண்ண முடியும். அதாவது அறுபதுலேருந்து அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி நம்ம வேரியபிள் வோல்டேஜில் எடுக்க முடியும் அவுட்புட்டாக. ஸோ இதில் பார்க்கும்போது அப்படின்னா உங்களுக்கு இன்ட்டு டூவில் இருக்குது. அதாவது அறுபதுன்னு பார்க்கும்போது அடுத்தது நூறாக மாறுது. இதே போல் மாறும்போது உங்களுக்கு இன்ட்டு டூவில், அதாவது எனக்கு அக்யூரசி தேவையில்லை, ஆனால் பட் வோல்டேஜ் பல ஸ்டெப்பில் எனக்கு வேணும் அப்படின்னா இந்த ரெகுலேட்டர் நீங்கள் ஃபேனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரெகுலேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலிமா அதோட வோல்டேஜ் அவுட்புட் எல்லாமே கவர் பண்ண முடியும். இப்போ இந்த ஃபேனுக்கான ரெகுலேட்டரை இப்போ நான் கனெக்ஷனை ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணின நேரத்தில், அதாவது இந்த எந்த வித லோடும் கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் இப்போ இங்கே என்ன அவுட்புட்டாக வருது அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது இப்போ இந்த பல்புக்கு போகக்கூடிய ஒயரை மட்டும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ என்ன அவுட்புட் வருது அப்படின்றத பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு ஸ்டெப்பு நாலில் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு ஸ்டெப்பு நாலில் இருந்துட்டு இப்போ ஸ்டெப்பு ஒன்றுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வந்துட்டு ஏசி கரண்ட்டு. இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் அஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறீங்கன்னா அதோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ பார்க்கும்போது இரநூத்தி ரெண்டு புள்ளி நாலு வோல்டேஜ் அவுட்புட் ஆகுது. அதாவது இந்த டாப்பில் ஃபோரில் வைக்கும்போது என்ன வோல்டேஜ் அவுட்புட்டாக கிடைச்சதோ அது இப்போ ஸ்டெப்பு ஒன்றுலேயே அவுட்புட்டாக கிடைக்குது. மொதல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பு ஒன்றில் இருக்கும்போது அறுபது வோல்டேஜ் அவுட்புட்டாக கிடைச்சிது. இதனால் தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஃபேன் ரெகுலேட்டர் வந்துட்டு எந்தவித லோடும் கனெக்ட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் கொடுக்கக்கூடிய மேக்ஸிமம் வோல்டேஜ் அவுட்புட்டை அது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கு லோடுன்னு ஒன்று கொடுக்கும்போது தான், அதாவது அங்கே இருக்கக்கூடிய இண்டக்ஷன் பவர் வந்துட்டு டேலி ஆகிற பட்சத்தில் தான் அது வந்துட்டு உங்களுக்கு லோடு வந்துட்டு கரெக்டான லெவலில் மெஷர் பண்ணும். இதுக்கு பல உதாரணங்களை என்னால் கொடுக்க முடியும். அதெல்லாம் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.